நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு 5 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா நல்ல தரமான நல்ல அழகு லட்சணமான ஒரு காங்கயம் காராங்காலக்கண்ணுங்க. வெள்ளை புள்ளி மரம் எதுவும் கிடையாதுங்க. நல்லா சுத்த கருப்பில் காராங்காலக்கண்ணு ஒன்று போட்டிருக்கிறோமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஏத்துங்க சுருள் கொம்பு சினை எருமைங்க. இன்னும் 10 நாள் கன்று போடுற தரத்தில் ஒரு எருமை போட்டிருக்கிறோமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இறுதியாக 3 பதிவாக பார்த்தீங்கன்னா ஒரு 11 மாதங்களான நல்ல அழகு லட்சணமான காங்கயம் கிடாரி கன்றுங்க. 3 கண்ணுமே மயில கன்றுங்க. நல்ல தரமான கன்று. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம சொல்கிற விஷயங்களை முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது 10 மாதங்களான நல்ல தரமான காங்கயம் காராங்காலக்கண்ணுங்க. வெள்ளை புலி மறை எதுவும் கிடையாதுங்க. சுத்த கருப்பாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. 8 பார்பக்கில் வந்து தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கிடையாதுங்க. தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க. நல்லா வாழை இறக்கம், நல்லா வந்து புறவு நல்லா ஏத்தமான புறவை அமைப்புங்க. நல்லா திமிழ் ஏத்தமுங்க. கண் தவிடு தண்ணி தீனி நல்லா எடுத்துக்குதுங்க. நல்ல கண்ணாக, நல்லா குணமான கண்ணாக, நல்லா சாதுவான ஒரு காராங்காலக்கண்ணாக இருக்குது. 50 கன்று வந்து பொதுவாக காளைக்கன்று பிறந்தது காராங்கன்று பிறந்தது அப்படின்னா ஒரு 1 2 கன்று தான் பார்த்திங்கன்னா வெள்ளை புள்ளியோ அல்லது மறையோ எதுவும் இல்லாமல் வருதுங்க. அதனால் ஒரு கன்று 2 கன்று தான் நம்ம வந்து விற்பனைக்காக இந்த மாதிரியான புள்ளிகள் எதுவும் இல்லாமல் நாம் போடுறோம். நல்ல கண்ணாக, நல்லா தரமான கண்ணாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான கண்ணாக இருக்குது. நல்லா பயிர் கொம்பாக நல்லா நேர் கொம்பாக வருங்க. மூஞ்சி நல்லா சிறு மூஞ்சிங்க. நல்லா அழகான கண்ணாக இருக்குது. நல்லா தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. உங்களுக்கு வாங்கி உங்களோட பயன்பாட்டுக்கு வச்சு வளர்த்துக்கணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த காலக்கண்ணனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. நல்ல கருப்பில் நல்ல தெளிவான காராங்கால கன்று, புள்ளி எதுவும் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஏத்துங்க சுருள் கொம்பு எருமைங்க. சினை எருமை. இன்னும் அதிகபட்சம் 10 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்ல மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. நல்ல மடி அமைப்புங்க. நல்ல காம்பமைப்பு. காம்புகளுக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் ஒரு 3 இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பாக இருக்குது. நல்ல பூக்காம்பாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சி 2 பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. தீனி நல்லா எடுத்துக்குது. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. எருமை ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான எருமையாக இருக்குதுங்க. நீங்கள் கொண்டு போய் உங்கள் இடத்துல ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாள் வரைக்கும் நீங்கள் பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு கண்ணு ஈனிருங்க. நல்ல பக்குவமாக உங்கள் இடத்துக்கு நாளைக்கு பழகிக்குங்க.
நல்ல எருமையாக வேணும், சுருள் கொம்பில் நல்ல சாதுவான எருமையாக நல்ல குணமான எருமையாக வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 7லேருந்து 8 லிட்டர் வரை கறக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்கிற எருமைங்க. ஒரு வீட்டு தேவைக்கு பயன்பாட்டுக்கு வச்சுக்கணும். நல்ல கறவை எருமை வேணும் அப்படின்னா, நல்ல சாதுவான எருமை வேணும் அப்படின்னா இந்த எருமையை வாங்கிக்கலாம். சுருள் கொம்பாக இருக்குது, மூக்கரியிலிங்க, நல்ல தலையமைப்புங்க, நல்ல உடம்பு அமைப்புங்க. நல்ல உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடசலான உடம்பு, நல்ல எலும்பு கணமுங்க, நல்லா காலூக்கம் எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. நல்ல எருமையாக வேணும், ஒரு எருமை வாங்கி வளர்த்துனாலும் நல்ல சுருள் கொம்பில் தெளிவான எருமையாக நல்ல குணமான எருமையாக வாங்கி வளர்த்துக்கணும். நல்லா மடிகால் சுத்தத்தில் 4 காம்பு தெளிவாக இருக்கணும் அப்படின்னா இந்த சினை எருமையை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த எருமை இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த சினை எருமை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பாலும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நாம் எல்லாத்தையும் நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு வாங்கிட்டு போய்க்கலாம் தான் சொல்கிறோமுங்க. நீங்கள் நேரில் வந்தாலும் சரி அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டிங்கனாலும் ஒரே மாதிரியாக தான் இருக்குங்க. அதாவது தூரமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு கன்று ஒரு மாடு தான் வாங்குறீங்க, நீங்கள் வாடகை அதிகமாக வருது அப்படின்னாலும் ஜாயிண்ட் வாடகைக்கு நாம் உங்களுக்கு ஏற்றி இறக்கி கட்டி கொடுத்துடலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள்லேருந்து 3 நாளுக்குள்ளே உங்களோட ஜாயிண்ட் வாடகைக்கு நம்மளே வந்து ஏற்பாடு பண்ணி உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துடலாம். நீங்கள் உங்களுக்கு வாடகை வந்து குறைஞ்சிக்குமுங்க. நீங்கள் தனியாக எடுத்திங்கன்னா குறைஞ்சது வந்து உதாரணத்துக்கு ஒரு 10,000 ரூபா வாடகை வருது அப்படின்னா நீங்கள் ஜாயிண்டாக எடுக்கிறப்போ ஒரு 4,000லேருந்து 5,000 ரூபா தான் வாடகை வருமுங்க. ரொம்ப குறைஞ்ச வாடகைக்கு உங்களுக்கு கொண்டாந்து விட்டுக்குன்னா நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3 காங்கயம் கிடாரி கன்றுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நல்ல தரமான கன்று, நல்ல லட்சணமான கன்றுங்க. மூணுமே பார்த்தீங்கன்னா 11 மாதங்கள் வயசாகுதுங்க. நல்ல நெட்டுப்போக்கான கன்று, நல்லா சாட்டவாறு மாதிரி நல்லா நீளமுங்க, நல்ல உயரமுங்க, நல்ல கால்கள் நல்லா ஊக்கமான கால்களுங்க, நல்ல உடம்பு வந்து நல்லா வாகவான உடம்பு, நல்ல தலையமைப்புங்க, நல்ல கொம்பமைப்பு, கொம்புகள் பார்த்தீங்கன்னா நல்லா பயிர் கொம்பாக இருக்குமுங்க. நல்ல முகலட்சணமான கன்றுகளாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு பக்கமும் பார்த்திங்கன்னா கன்றுகள் நாம் போய் பார்க்குறப்ப ஒரு 50 கன்றுகள் பார்த்தோம்னா அதில் வந்து ஒரு 4 கன்று 5 கன்று தான் நம்ம வாங்கிட்டு வந்தே போடுறோமுங்க. ஏன்னா அந்தளவுக்கு தேடி நல்ல கன்றுகளை நம்ம பார்த்து எடுக்கிறோமுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நாளைக்கு மாடாகும்போது நல்ல மாடுகளாக, நல்லா பெருங்கூட்டு மாடுகளாக, நல்ல லட்சணமான மாடுகளாக வந்து சேருங்க. ஆனால் நல்ல கன்றுகளாக இருக்குதுங்க. 3 கன்றுகள் ஒன்றைய வயசும் வந்து 11 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்ல தலையமைப்புங்க, நல்ல லட்சணமான தலையமைப்புங்க, நல்ல திமிலேத்தம், புறவேத்தம், வால் இறக்கம் எல்லா பொறுப்புகள் இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது, குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பார்ப்பல்கள் வந்து தெளிவாக இருக்குது. தீவன தண்ணி நல்லா எடுத்துக்குதுங்க, தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. நல்ல கன்றுகளாக வேணும், நல்ல தரமான கன்றுகள் கிடாரி கன்றுகள் வாங்கி வளர்த்தணும். தெளிவான கன்றுகளாக இருக்கணும். பயமோ பதட்டமோ எதுவும் இல்லாமல், கூச்ச சுபாவம் எதுவும் இல்லாமல் நல்ல குணமான கன்றுகள் வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கன்றுகள் நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க.
11 மாதங்களான கிடாரி கன்றுகளுங்க. ஒவ்வொரு கன்றுகளுடைய விற்பனை விலை வந்து 23,000 ரூபாய் சொல்கிறோமுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கன்றுகளுடைய விளக்கத்தையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட இன்னும் கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க, சினையெருமைகள் இருக்குது, கன்று எருமைகள் இருக்குதுங்க. நீங்கள் பண்ணைக்கு நேரில் வந்து உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். அல்லது உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் வீடியோ ஃபோட்டோ அனுப்ப சொன்னீங்கனாலும் நாம் அனுப்பலாமுங்க. அதை பார்த்துட்டும் அதுக்கு நான் தெளிவாக கேட்டுக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரியான பதிவுகள் பார்த்துட்டு வரணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாதுங்க, நம்மளோட பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.